அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன் நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மகர ராசி மற்றும் மகர லக்னத்திற்கு சனீஸ்வர பகவானுடைய ராசிக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் பயிற்சி அடைய போகுது ராகு ராகு மற்றும் கேதுவுடைய இறுதிக்கட்டத்தோடைய நகர்வு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது மகரம் ஆல்ரெடி ரொம்ப பயந்துட்ருக்கீங்க என்னடா நடக்க போகுது போகிற வரவன்லாம் கருத்து சொல்கிறான் நம்ம அவன் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு போகிறோம்மா நான் உண்டு என் வேலை உண்டு இருக்கேன் குறுக்குறது கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு இருக்கேன் இருந்தாலுமே அட போங்கடான்னு எவ்வளோ ஒதுக்குனாலுமே என்ன பேசினாலுமே அவன் உனக்கு என்னப்பா பணம் கொட்டி கிடக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுறது என்னால் முடிஞ்ச உதவிகள் வாழ்க்கையில் எல்லாேருக்கும் நான் செய்கிறேங்க இருந்தாலும் எனக்கு கடைசியில் என்ன வருதுங்க ஏமாற்றம் தான் என்னை வந்து பார்த்திங்கன்னா அப்படி பேசுகிறாங்க பேசுறதுக்கு வந்து ஒரு வார்த்தை ஒரு வரைமுறை இல்லாத அளவுக்கு என்னை வந்து பேசுகிறாங்க காயப்படுத்துகிறாங்க ஆனால் நான் யாருக்குமே எந்த ஒரு கேடுதலும் பண்ணலை ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு அணுதினமும் நீங்கள் கடவுள்கிட்ட வேண்டது நிச்சயமாக கடலுக்கு தெரியுது ஏன்னு கேட்டிங்கன்னா ம சனீஸ்வர பகவானுடைய வீடு மகர ராசியை பொறுத்தவரை உழைப்புக்கு ஒரு வஞ்சனையும் இருக்காது ஆயிரம் பேர் மத்தியில் உட்கார வச்சு ஒரு கெட்டதாக சொல்லி கொடுத்தாலும் எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசியில் வந்து நல்லதை மட்டும்தான் செய்யக்கூடிய நபர்கள் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் இப்படி தான் இருக்கணும் இதெல்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு வரைமுறை போட்டு எப்போவுமே வாழக்கூடிய ராசி நம்ம மகர ராசி நேரம் தவறாமை கண்ணியம் கட்டுப்பாடு இதெல்லாத்துக்குமே பேர் போன ராசி மற்றவங்களுக்கு முக்கியமாக கெடுதல் நினைக்காத ராசி அதனாலேயே என்னமோ எனக்கு எங்களுக்கு வாழ்க்கையில் ஃபுல்லாகவே கெடுதலை நினச்சிட்டு இருக்குங்க இன்றைக்கும் பாருங்கள் ராசிக்கு ரெண்டில் சனி போனாலுமே கஷ்டத்துலேயே வாழ்கிற மாதிரி இருக்குதுங்க யாராவது ஒருத்தர் உதவி செய்ய மாட்டாங்களா அடிபட்டு அவமானப்பட்டு எனக்குன்னு ஒரு நாள் வராதா அப்படின்னு கலங்காத நாள் இல்லை தெளிவு அதிகம் பெற்றிருக்கக்கூடிய ராசி ஏற்ற காலத்தில் வந்து என் கஷ்டத்துக்கு எல்லாமே நானே காரணம் எனக்குன்னு ஆயிரம் கேள்விகள் இருக்குது அதில் எது உண்மை எது பொய்ங்கிறது எனக்கு தெரியாதுங்க வாழ்க்கையை நினச்சாவே ரொம்ப ஜர்க்காக இருக்குது ஆனால் வெளியே பற்றி என்ன பேசிகிட்டு இருக்காங்க இவனுக்கு என்ன குழந்தையா குட்டியாக ஏதோ சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்குறான் அப்படிங்கிற மாதிரி ஆயிரம் மனக்கவலைகள் அதே போல் திருமண வாழ்க்கை சொல்லவே வேண்டியது இல்லைங்க அதாவது யாருக்குமே வந்து தீங்கி நினைக்காதுங்க என்னுடைய திருமண வாழ்க்கையில் ஏங்க இவ்வளோ பிரச்சனைகள் வருது நான் எல்லாரும் தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் யாரை பற்றியும் பேச மாட்டேங்கிறீங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது யாரை பற்றி யாருக்கிட்டே கமெண்ட் சொல்கிறது நம்ம குடும்ப விஷயத்தையே நம்ம எங்கிட்ட பேச வெளியே பேசுறது இல்லைங்க இருந்தாலும் என்னுடைய விஷயங்கள் பல பேர் பேசும்படி ஆகுதுங்க அது என்னங்க காரணம் நம்மளுடைய விஷயம் எப்படிங்க மற்றவங்களுக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி நிறைய மனக்குழப்புகள் உங்களுக்குள்ளார நிறைய இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது அனதார யார் கூடையும் கெடுதல் நினைக்கலனாலும் எக்ஸாம்பிள் பர்சனாக வாழக்கூடாது எப்பவுமே கசத்துல கொடுக்கக்கூடிய கூட பிறந்தவங்களே வந்து பார்த்தீங்கன்னா பிறந்தவங்களுக்காக தண்டனை அனுபவிப்பது அவங்க வாழ்க்கையை அவங்க வாழாம இன்னைக்கு நீங்க எவ்வளோ பெரிய விஷயங்கள் கீழே இறங்கி இருந்தாலுமே மனதளவில் உடல் அளவில் ரொம்ப தைரியமாகவும் தெம்பாகவும் தான் இருக்கீங்க அதை வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய அருளால் நிச்சயமா யாரும் எட்டி பிடிக்காத உயரத்துலதான் இருக்கீங்க நிறைய விஷயங்கள் கஷ்டத்திலையும் காயத்திலையும் மருந்து கொடுத்துருக்காரு அதுல ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ரெண்டாவது இடத்துலயே வந்து சனீஸ்வர பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால வந்த வழி கஷ்டங்கள் இனி மாறப்போகுதா இதெல்லாமே உங்ககிட்ட நிறைய கேள்விகளா இருக்கு நிறைய விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள் எப்படி வாழ போறோம் எப்படி வாழ்ந்து நம்ம இன்னைக்கு இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற நினப்பு ஒரு ஒரு நாளும் தூங்கும் போது உங்களுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருக்கு எட்டி பிடிக்காத உயரம் இல்லை என்னோட வயசில் நான் சாதிக்காதது இல்லை ஆனால் இன்னைக்கு அடுத்தவனை பார்த்துட்டு பயந்துட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாமே எனக்கு கொடுக்குது உடல் அளவில் நிறைய மன அளவில் நிறைய காயங்கள் ஏற்பட்டுருக்கு இன்றைக்கெல்லாம் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு என்ன பாடத்தை கொடுத்துருக்காருங்க யார் வந்தாலும் எது வந்தாலும் பேசினாலும் நம்பாத கடவுளே வந்தாலும் நம்பாத அப்படிங்கிற மாதிரி கடவுள் வந்து உனக்கு வரம் கொடுக்குறேன்னு கூப்பிட்டு கேட்டாலுமே இல்லை நான் கடவுள் தானே இல்லைன்னு ஃபஸ்ட்டு சோதிக்கிறேன் அப்புறம் வந்து முடிவு பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை பெரிய அளவில் ஏற்படுத்தி கொடுப்பாரு நிறையா விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மனவழி மன வேதனைகள் அடிப்பட்டு அவமானப்பட்டு இதுக்கு மேலே ஒரு எண்டு இல்லையா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளை கடந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கடந்திருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்கள் இந்த சனீஸ்வர பகவான் ஒரு ஏறு முகமாக ராசிக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் பயிற்சி அடையக்கூடிய பலன்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறாரு கஷ்டத்திலே வாழ்ந்து இருக்கக்கூடிய எங்களுக்கு இனி வரக்கூடிய காலத்தில் ஒரு உயர்வான சூழ்நிலையை ஏறி கொண்டு போவாரா அவருடைய மாற்றம் ஒன்றே தான் மாறாததுன்னு சொல்லியிருக்கோம் நாங்கள் நிறையா பார்த்துருக்கோம் ஏன்னா சனீஸ்வர பகவானை பற்றி நிச்சயமாக தெரியும் நவ இருக்கக்கூடிய ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர் எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வரன் அப்போ குரு பகவானுக்கே ஈஸ்வரன் பட்டம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்போ தனித்த ஸ்பெஷல் அப்போ உங்களுடைய ராசியாதிபதியாக வர்றதுனால நிச்சயமா உங்களுக்கு ஒரு உயர்வான பாதையை காமிப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் பாதம் வணங்கி சனீஸ்வர பகவானே போற்றி போற்றின்னு சொல்லி அவர் இந்த ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பகவானுடைய பயிற்சி எப்படி இருக்க போகுது ஒதுங்கக்கூடிய சுச்சுவேஷன்ல ராகுவும் கேதுவும் உங்களை விளக்கி இதுதான் பாதை இதுதான் வழி இதுதான் இப்படிதான் இருக்கும் முன்னேறிக்கோங்க அப்படிங்கிற வாழ்க்கை பாடத்தை காமிக்கக்கூடிய இந்த நாட்கள் என்ன மாதிரியான பலன்களை சந்திக்க போறீங்க முதல் மூன்றாம் இடத்துல சனீஸ்வர பகவான் போறதுனால சேமிப்புகள் சொத்தாக மாறுங்க நிறைய செலவுகள் இஎம்ஐ கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் அடுத்தவனுக்கு வாங்கி இங்க வாங்கி அங்க கொடுக்கறது அங்க வாங்கி இங்க கொடுக்கறது இதையெல்லாம் சேர்ந்து ஒரு கடன் ஆகிறது அந்த கடன் வந்து பாத்தீங்கன்னா உடனே ஆகாது குறிப்பிட்ட ஒரு ஆறு டு எட்டு மத காலமாகவும் பிடிச்சிக்கும் ஏன்னா சனீஸ்வர பகவான் பெரிய கடனை குறிக்கக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான்ல கடன் கொடுத்தாருன்னா அந்த கடன்லாம் வந்து தீருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தீர்றாது எப்போல்லாம் ஒருத்தருக்கு ஆறு எட்டில் சனி பகவான் சம்மந்த நான் தொழிலுக்கு கடன் கம்மியாக வாங்குங்க கம்மியாக வாங்குங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கணுங்க அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடனுடைய வளர்ச்சி நம்மளை சீக்கிரம் வீழ்ச்சிக்கு கொண்டு போகும் அதனால் சனீஸ்வர பகவான்லாம் கடன் கொடுத்தாருனா ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரே ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் குறைஞ்சது ரெண்டரை வருஷம் இருப்பார் அப்போ நிச்சயமாக அந்த கடன் அடைக்கிறதுக்கு நம்ம போராடணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போராடணும் மற்றவங்க போடுற எஃபர்ட்ஸை விட நூறு மடங்கு போடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொடுப்பாரு அப்போ நிச்சயமாக கடன் பிரச்சனைகள் இந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது வாழ்க்கையில் தான் இன்னும் செட்டிலே ஆகலைங்க நாம நினச்சி நினச்சி பயப்படாத நாள் இல்லை என்ன நான் தான் இப்படி போயிட்டு என்னுடைய பசங்களாக இருக்கட்டும் குழந்தைங்களா இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் நல்லா இருப்பாங்களா அடுத்த ஸ்டேஜுக்கு போவாங்களா இனியாச்சும் என்னால் பணம் மிச்சம் பண்ண முடியுமா என்னுடைய வாழ்வாதாரத்தை பெருக்க முடியுமா இந்த மாதிரி ஆயிரம் கேள்விகள் உங்களுக்கு இருந்தாலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான நாள் தைரியமாக தன்னம்பிக்கையாக ஒரு ஒரு விஷயங்களையும் நிச்சயமாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க என்னதான் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் வக்ரமாயி அதே போல் ரெண்டாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறது ஒரு யோகம் தான் அதுக்கேற்ப மற்ற கிரகங்களும் சப்போர்ட் பண்ணுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணல நிறைய செலவுகள் சொல்ல முடியாத அளவுக்கு செலவுகள் அதே போல் பண பிரச்சனை கொடுத்த பணத்தை வெளியே ஏதாவது ஒரு விஷயத்துல மாட்டி விட்டுருவாரு நல்லா பேசிட்டு இருந்தாங்க நல்லா பழகிட்டு இருந்தாங்க பல வருடமாக எங்களுக்குள்ள வரவு செலவு இருக்கு ஆனா திடீர்னு என்னோட பணத்தை அவங்க வச்சுக்கிட்டாங்க வச்சது கூட பரவாயில்லைங்க வெளியே எல்லாத்துக்கிட்டேயும் போய் நான் இவ்வளவு கொட்டி கொடுக்குறேன் அவ்வளோ கொட்டி கொடுத்துருக்கேன் அப்படின்னு தவறாக சொல்கிறது ரெண்டு மூணு எதிரிகள் சேர்ந்து ஒருத்தரை மிரட்டுறது அல்லது பணத்தை திருப்பி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறது உங்கள் முன்னாடியே ரொம்ப தெனாவெட்டாக கெத்தாக இருப்பாங்க நீங்கள் அந்த வாசலில் இருப்பீங்க நீங்கள் சாப்பிட முடியாத அதாவது நீங்கள் நினச்ச அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம் ஆனால் நீங்கள் சாப்பிடாமல் ரொம்ப சிக்கனமாக இருப்பீங்க ஆனால் அவங்க உங்கள் கிட்டே கடை வாங்கின அவங்க அந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருந்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கடுப்பேற்றாகவே ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு இந்த கடந்த ரெண்டு வருட காலமாகவே எதிராளிகள் எல்லாத்தையும் நல்லா வாழ வச்சு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கஷ்டத்தை கொடுத்துருக்காரு இனி வரக்கூடிய காலங்கள் இதெல்லாமே வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு பெரிய அளவில் தட்டப்போகுது அதே போல் வாய்ப்புகள் நோக்கி நீங்கள் போய் வாழ்க்கையில் முன்னேறிடுவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஏறிடுவீங்க பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய எதிராளிகளுடைய தொந்தரவெல்லாம் குறைஞ்சி இந்தாப்பா உன் பணம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் எனக்கு பிரச்சனை நீயாச்சும் உன் பணம் ஆச்சு எனக்கு வேண்டாம் எனக்கு வேற ஒரு இருந்து பணம் கெடைச்சிச்சு உன்னுடைய பணம் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற பேசிட்டு பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி யாரையுமே ஏமாத்துலிங்க ஏங்க எனக்கு மட்டும் எதுவும் நடக்கலைன்னு நீங்கள் நிச்சயமாக இது கேட்க கேட்க புலம்புறது எனக்கு நிச்சயமாக கேட்குது இனி வரக்கூடிய காலங்கள் நீங்கள் எல்லாருமே சனி பகவானுக்கு செல்ல பிள்ளைகள் அது மட்டும் மறந்துடாதீங்க யார் குரு பகவானே நம்ம நல்லவருன்னு சொன்னாலும் உங்கள் ராசிக்கு குரு பகவான் பெரிய சப்போர்ட் பண்ணுவாரான்னு கேட்டிங்கன்னா பண்ண மாட்டார் முழுக்க முழுக்க நம்ம எவ்வளோ திட்டினாலும் சனீஸ்வர பகவான் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்துக்கான காரகிரகம் அதனால தான் அவரை பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ பயம் வருது ஏன்னா யார் என்ன பண்ணாலும் நீ இன்னைக்கு பத்து பர்சன்ட் தப்பு பண்ணுறியா நாளைக்கு உனக்கு இருபது பர்சன்ட் தண்டனை ஏன்னா அந்த தண்டனையோட காலம் வேணால் வந்து பார்த்திங்கன்னா முன்னே பின்னே இருக்கலாம் தவிர்த்து இந்த தண்டனை கொட்டு அப்படிங்கிறது உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா யார் யாருக்கு என்னென்ன கர்மா பண்ணாரோ அது எல்லாமே ஏழரை சனி காலத்துல தான் அங்கே கர்மாவாக வெளிப்படும் நீங்க ஒருத்தருக்கு தப்பு பண்ணியிருக்கீங்களா ஏழரை சனிலாம் உங்களை ஒருத்தர் ஏமாத்த போறான் நீங்க ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவமானப்படுத்திருக்கீங்களா மற்ற காலத்துல ஏழரை சனி காலத்துல வேற ஒருத்தர் வந்து உங்களுக்கு அவமானப்படுத்த போறோம் இதுதான் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நடக்கும் நம்மளுடைய கர்மா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனியோட காலம் இனி வரக்கூடிய காலங்கள் இதுல இருந்தெல்லாம் வீழ்ந்து சாதனையை நோக்கி ஓடக்கூடிய காலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக வந்துருச்சு பதற்றம் தைரியம் தன்னம்பிக்கை துணிச்சல் இதெல்லாம் செயல் திறன் வேகம் அடுத்தது என்ன பண்ணலாங்கிற எண்ணங்கள் பாருங்க ராசிக்கு வந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வந்து சனீஸ்வரன் பகவான் பாக்குறாரு அப்பனால ஒரு விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா பிரயோஜனம் இல்லை அம்மானாலேயும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் அப்பா அம்மா சார்ந்த ஆதரவு இருந்தால் என்கிட்ட இவ்வளோ தான் பணம் இருக்குது உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் நான் வச்சுருந்தேன் நீ வச்சு வாழ்க்கையில் எப்படியாவது பிழைச்சிக்கோ அப்படிங்கிற அம்மா சார்ந்த ஆதரவுங்களும் அடுத்தது இடம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இனி வரகக்கூடிய காலங்கள் விலகுமா கதவை சனீஸ்வரம் பகவான் ஓப்பன் பண்ணிட்டார் இருந்தால் முன்னுக்கு போயிட்டே உனக்கு பிடிச்ச சனி விலகுச்சு முன்னுக்கு போயிட்டே இருக்கு இதா வழி இதான் பாதை இப்படி போனால் வாழ்க்கையில ஜெயிக்கலாம் இத்தனை நாள் நான் கொடுத்த கஷ்டம் எல்லாமே உனக்கு ஒரு சாம்பிள் உனக்கு வந்து வாழ்க்கை பாடத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன் இனி உன்னோட வாழ்க்கையை நீ வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள் இது மட்டுமே நல்ல பலன்களை மட்டுமே நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காலமாக நிச்சயமாக இருக்கும் இப்போ நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான் நாற்பதுலேருந்து இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருஞ்சும் தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து லசா புத்தி நடப்பு அந்தரம் காணிக்கும்போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரேன் நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி நன்றி வணக்கம்